வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ஸ்ருதி ரவி கிட்ட நைட்டி எடுத்து கொடுக்குறாங்க. எனக்கு உன் மேலே காதல் இருக்குது, அதனால தான் நான் உன்னோட ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன், அதனால் நீ இந்த நைட்டியை போட்டுக்கோ, அப்போ தான் நான் நீ என் மேலே காதல் வச்சுருக்கேன்ட்டு நான் நம்புவேன்னு சொன்னோன்னே அவரும் போட்டுட்டு வந்து நிற்கிறாரு. இந்த ட்ரெஸ்ஸோட நீ போயிட்டு எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வானோன்னே இவர் ஷாக் ஆகிறாரு. வானா யாராவது பார்த்துட்டாக்கா பிரச்சனை ஆகும்ன்ட்டு. பரவாயில்ல இந்த நேரத்துலலாம் தூங்கிட்டு இருப்பாங்க, நீ போயிட்டு போட்டுட்டு வானோன்னே அவரும் வந்துட்டு கதவை ஒரு கிழிச்சு வச்சுட்டு இவர் வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ரோகிணி தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக வராங்க. இவர் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து டீ போட்டுட்டு இருக்க நேரத்தில் விஜயா வராங்க தண்ணி குடிக்கிறதுக்காக. இவர் உள்ளே டீ போட்டிருக்கிறத பார்த்தோன்னே விஜயா பார்த்து ஷாக் ஆகிட்டு கதவை போட்டுட்டு எல்லாருமே கத்தி கூப்பிடுறாங்க. இவர் தலை மேலே துணி எடுத்து போட்டுட்டு போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. சமையல் கட்டில் திருடி வந்திருக்கா, திருடுறதுக்காக வந்திருக்கா, அதனால தான் கதவை போட்டேன்ட்டு. அப்போ நான் போய் பார்க்குறேன்னும் போது உள்ளே போகாதீங்க, அவள் கையில் ஏதாவது வச்சுட்டு இருப்பான்ட்டு மீனா முத்துவை தடுக்கிறாங்க. சரிடா அதை கொம்பு எடுத்துகிட்டு போயிட்டு பாரு, உஷாரா பாருன்னுட்டு இவரு உள்ளே வராரு. அவர் தலை மேலே துணியை போட்டுக்கிட்டு வேற ஒரு பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்காரு. பொம்பளை இருந்துக்கிட்டு வீடு வந்து திருடுறியே, உனக்குலாம் வெக்கமாகலையா, கை கால்னா எவ்வளோ எவ்வளோ பெருசாக வச்சுக்கிட்டு இருக்க, உழைச்சி பழைக்கக்கூடாதான்ட்டு ஆளாளுக்குங்க திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து பின்னால் இருந்து அவரை வெளியில் தூக்கிட்டு வராரு. வெளியில் வந்து அவரோட முகத்தில் இருக்க துணி எடுத்துகிட்டு பார்த்தாக்கா இங்கே ரவி இருக்காரு. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கு, என்னடா ட்ரெஸ் இதுன்னு அவர் முழிக்கிறாரு. இந்த சத்தம் கேட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் அங்கே ஸ்ருதி எழுந்து வராங்க. என்னன்ட்டு இவங்கள பார்த்தா இவங்க ஷாக் ஆகுறாங்க. என்ன ட்ரெஸ்ஸு ரெண்டு பக்கம் இடம் மாறி இருக்குதுன்னு சொன்னோன்னே நாங்கள் சும்மா காமெடிக்காக தான் விளையாட்டுத்தனமாக போட்டோன்ட்டு அதுக்கு எடுத்து விஜயா திட்டுறாங்க. நான் மூணு ஆம்பளை பசங்களை பெற்று வச்சிருக்கேன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இதில் நீ உனக்கு பொம்பளை வேஷம்லாம் போட்டிருக்கியா, இந்த மாதிரிலாம் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்ட்டு அவங்க திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க அண்ணங்க ரெண்டு பேரும் ஏன்டா நீ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டிருக்க, மீசை எடுத்துட்டாக்கா எப்படி இருக்குன்ட்டுலாம் அவர் சொல்லி கிண்டல் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு மீனா வந்துட்டு காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்து வந்து சொல்கிறாரு, உனக்கு எப்போ பாரு இதே வேலை தானா, எல்லா வேலையும் நீ தான் செய்வியா, உனக்குன்னு ஒரு வேலை இருக்குதுல்ல, பூ எடுத்துன்னு போய் கொடுக்கணும், அந்த வேலை பாதிக்கப்படாத, முதல்ல அந்த வேலையை போய் பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விஜயா வந்துட்டு நிற்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, முதல்ல வீட்டு வேலை அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் மற்றவங்களாம் அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு தான் மற்ற வேலை போய் பார்க்குறாங்களா, அவங்களே வந்து செய்ய சொல்கிறது தானேன்ட்டு முத்து வந்து கேட்குறாரு. எனக்கு இதெல்லாம் பெரிய வேலை இல்லைங்கன்ட்டு மீனா வந்து நிற்கிறாங்க. ஏன்டி நான் உன்னை வேலை வாங்குறேன்ட்டு உன் புருஷங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்ட்டு அவங்க ஒரு பக்கம் கேட்குறாங்க. ஏன் இவ்வளோ எல்லாத்தையும் செய்யணுன்ட்டு எழுதியா வச்சிருக்குதுன்ட்டு அவருங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க அப்பா வர்றாரு, என்ன பிரச்சனைன்ட்டு. அப்போ ரோகிணி வந்து சொல்கிறாங்க, எப்போ பாரு அவர் இவரை ரொம்ப குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காரு பாருங்க மாமானிட்டு. ஏன்டா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க சொன்னோன்னே எல்லா வேலையும் இவ்வளோ தான் இழுத்து போட்டு செய்யணுமான்ட்டு. ஆமாம் அப்படி தான் செய்யணுன்னுட்டு விஜயா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. முதல்ல இவளுக்கு என்ன வேணுமோ அதை பிடிச்சதை செய்யன்னு சொல்கிறாங்க. உனக்கு என்ன வேணும் சொல்லு ரோகிணின்றாங்க. ஏன் அவங்களுக்கு செஞ்சு அவங்க செஞ்சு சாப்பிட மாட்டாங்களா சொல்ல மாதிரி இப்போ அவள் பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு வேணுன்றதை செஞ்சு கொடுன்னு சொல்கிறாங்க. உனக்கு என்ன வேணும்னு சொல்லுன்னு சொன்னோன்னே அவங்க எனக்கு காய்கறி பழம் வேணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் முத்து சொல்கிறாரு, லிஸ்ட்டு போடுன்ட்டு நீங்களா போயிட்டு வாங்கின்னு வர போகிறீங்கன்னு. நான் எதுக்காக வாங்கின்னு வர போனோம், அவங்களுக்கு வேணும்னா அவங்களோட புருஷன் தானே வாங்கிட்டு வரணும், லிஸ்ட்டு போட்டு கொடு, அவன் போயிட்டு வாங்கிட்டு வரட்ட சொன்னோன்னே ஏன்டா நான் எப்படா போகும்போது நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்ட்டு அதுக்காக காய்கறி வேணும் வாங்கக்கூடாதுன்னு இல்லைல்ல, நீ போயிட்டு வாங்கிட்டு வா, அதை போயிட்டு நீ வாங்கினாக்கா உனக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கணும், நான் என்ன மளிகை சாமான் கடையாக வச்சுக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் போயிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கணுன்னு அந்த பெரிய வியாபாரம் பண்ணனா கூட இந்த மாதிரி சின்ன சின்னதில் கற்றுக்கலாம், நீ போயிட்டு வாங்கினோடா சொன்னோன்னே சரி இருங்க நான் போயிட்டு பணம் எடுத்துகிட்டு வரேன்ட்டு ரோகிணி பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. போயிட்டு மூணு நாலு காய்கறிகள் தான் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. கால் கால் கிலோ. இவரு போயிட்டு வந்து நிற்கிறாரு. பணம் மிச்சத்தை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே என்னங்க இவ்வளோ செலவாக இருக்குது, ரெண்டு மூணு காய்கறி வர சொந்த இவ்வளோ பணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். ஆனா ஆமாம் இந்த அந்த பில்லை பாரு சொன்னோன்னு, ஆமாம் பில்லு அவ்வளோதான் போட்டிருக்குது, இவன் தப்பாக கூட எழுதி வாங்கியிருப்பான்ட்டு முத்து ஒரு பக்கம் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் இல்லைடா நான் பில்லை கொடுத்து தான் வாங்கின்னு வந்தேன்ட்டு. அந்த நேரத்தில் கடைக்காரர் வந்து நிற்கிறாரு. மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு, இவரை நான் கூப்பிட்றேன், அவர் காதில் வாங்காதே வந்துட்டார், இந்தாங்க மிச்சம் பணம்ட்டு அவர் கொடுத்துட்டு போகிறாரு. இதை பார்த்ததும் முத்து மீனாவும் சிரிக்கிறாங்க. இவனுக்கு இந்த சின்ன சின்ன விஷயம் கூட தெரியல, இவன் படிச்சிருக்கா, இவன் எங்கே இந்த பெரிய விஷயம்லாம் போயிட்டு கற்றுக்கிறது, இவ்வளோ பணம் அவங்க மாமனார் அனுப்பிச்சிருக்காருன்ட்டு அந்த பணத்தை இவன் தொலைக்காமல் இருந்தால் போதும்ன்ட்டு இவங்க கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அதை பார்த்து மனோஜ் ரோகிணி முறைக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க அப்பா சொல்கிறாரு, ஏன்டா நாளைக்கு என்ன நாளுன்ட்டு உனக்கு ஞாபகம் இருக்குதான்ட்டு. எனக்கு இல்லையப்பா, இருபத்தேழு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டேன்னா அந்த நாளான்ட்டு அவர் கேட்குறாரு. ஏன்டா நீ அத்தையே சொல்லிட்டு இருக்க, அதை மறக்க மாட்டியான்ட்டு. இந்த நேரத்தில் விஜய் ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க, ரோகிணி ஒரு பக்கம் முழிக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, நாளைக்கு உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன நாள்ரா, அது கூட உனக்கு ஞாபகம் இல்லையா சொல்லும் போது மீனா கோச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. முத்து உள்ளே வராரு. வந்தோடனே எனக்கு அது மறந்து போச்சு, ஆமாம் நமக்கு கல்யாண நாள் மறந்துடும், ஆனால் உங்களுக்கு உங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு போன பணம் எடுத்துகிட்டு போன நாள் மட்டும் ஞாபகம் இருக்குதான்னு சொன்னோடனே நமக்கு மாமூலாக பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா ஞாபகம் வந்திருக்கும், திடீர்னு ஆனதால எனக்கு மறந்து போச்சுன்ட்டு இவர் சமாதானப்படுத்துகிறாரு. எப்படி பார்த்தாலும் நமக்கு கல்யாணம் ஆகி நீங்கள் எனக்கு தாலி கட்டினாலும் நீங்கள் மறந்துட்டீங்களான்ட்டு கோச்சிக்கிறாங்க மீனா. ப்ரோமோல வீட்டுக்கு பாட்டி வந்திருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.